நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு டிஃப்ரெண்டான கார், ரொம்ப ரொம்ப தெளிவாக வேற லெவலில் இன்ஜின்லாம் பக்கா குவாலிட்டி கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆல்டோ சிங்கிள் ஓனர்ல கண்டிப்பா நம்ம வீட்டில் ஒரு குட்டியா ஒரு கன்வீனியன்ட்டா ஒரு கார் தேவைப்படுதுன்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனராக தேடி பிடிச்சி எட்டு வந்திருக்கோம்.
ஆல்டோ ஒரே ஓனர்ல எடுத்துறீங்க.
ஒரே ஓனரு
இன்ஜின் தான் ஹைலைட். ஒரு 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 வண்டிக்கும் இன்ஜின் தாங்க அதோட உயிர்னே சொல்லலாம். வண்டி இன்ஜின் ரூமை பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு.
இன்ஜினு. அப்புறம்
ஒரு சின்ன வைப்ரேஷன் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்னஸா இருக்கு. நீங்க வேணும் வேணாம் ரேட்டை பேசுறதா இருந்தா போன்லேயே பேசிட்டு கூட அட்வான்ஸ் போடலாம். அந்த மாதிரி இந்த வண்டியினுடைய கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ல ஒரு டிஃப்ரெண்டான கார், ரொம்ப ரொம்ப தெளிவாக வேற லெவலில் இன்ஜின்லாம் பக்கா குவாலிட்டி கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியை பத்தி நம்ம டெப்த்தாக ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டோம். இந்த வண்டி வேணும்னா நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டே வந்து புக் பண்ணிடலாம், அப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த ரிவ்யூ. தரமா வந்து ரிவ்யூ பண்ண போறோம். வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கடைசி ஷோரூம்ல தான் வந்து வந்திருக்கு. லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா கிளப்பார் விளக்குன்னு சொல்லி வரோம். அதுக்கு கீழ்புறமா தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. ஆனா இந்த வண்டியோட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுங்கண்ணா.
ஆ அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனராக தேடி பிடிச்சி எட்டு வந்திருக்கோம்.
ஆல்டோ ஒரே ஓனர்ல எடுத்துறீங்க.
ஆமாம், ஒரே ஓனரு, ஃபேமிலி யூஸுக்கு நல்லாயிருக்கும், ஓட்டி பழகுறதுக்கும் சூப்பராக இருக்கும் வண்டி. மைலேஜ்
இந்த வண்டி நான் தான் வந்து வீடியோ எடுக்க இந்த லொக்கேஷனுக்கு வந்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆமாம்,
வண்டி இன்ஜினு சும்மா சொல்ல வேண்டாம், வேற மாதிரி இருந்தது. நல்லா பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இன்ஜினாக இருக்கட்டும், சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாமே நானும் உங்களுக்கு வந்து டீப்பாக ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக இன்ஜின் ரூம் எல்லாமே காமிச்சு ஃபுல்லாக வந்து ரிவ்யூ பண்ணிடுறேன். நீங்கள் வேணும் வேணாம் ரேட்டை பேசுகிறதா இருந்தால் ஃபோன்லேயே பேசிட்டு கூட அட்வான்ஸ் போடலாம். அந்த மாதிரி இந்த வண்டியினுடைய கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட அப்படியே அவுட்லுக் எல்லாமே லைவாக பாருங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரே ஓனரு. கிலோமீட்டர் என்னென்ன ஓடி இருக்கு?
அறுபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
கலரு வண்டி அந்த ஒரு யூனிக்கான கலராக இருக்கு. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல கண்டிப்பா ஆல்டோங்கிறது ஒரு ரேரான விஷயம்தான்.
கண் பதிமூணு மாடலில் சிங்கிள் ஓனரு, அதை தேடி பிடிச்சா எடுத்திருக்கோம். சிங்கிள் ஓனராக எடுத்துகிட்டு வந்துருக்கிட்டு இருக்கோம்.
டயர்லாம் எவ்வளோண்ணா இருக்கும்? டயர்லாம் மேக்ஸிமம் ஒரு எழுபது டு எண்பது இருக்கும்.
எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகே, வண்டி நல்லா நீட்டாக அப்படியே சூப்பராக இருக்கு, பக்காவாக இருக்கு.
ஆமாம், ஒரிஜினாலிட்டியாக இருக்குது.
இன்சூரன்ஸ் இருக்காண்ணா லைவா?
இன்சூரன்ஸு பிப்ரவரி மாதம் வரை கரண்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் வரை கரண்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கு. ஃபுல்லாகவே காமிச்சிடலாம். இந்த வண்டிலாம் அங்கே இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. எந்த இடத்துல அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா அப்படி தெளிவாக குவாலிட்டியாக இருக்கு. ஸ்டெப்னியோட கண்டிஷன் எல்லாமே லைவாக பாருங்க. ஸ்டெப்னி மட்டும் ஆவரேஜாக தான் இருக்கு. ஒரு தேர்ட்டி பெர்சன்டேஜ் அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க.
உள்ள இன்டீரியர் பாருங்க. அப்படி கிலோமீட்டர் என்னென்ன ஓடி இருக்கு?
ஃப்ரண்ட் கிலோமீட்டர் அறுபத்தேழாயிரம் ஓடி இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பயனியர் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்குது.
கிலோமீட்டர் அப்படி லைவாக காமிச்சிடலாமா? லைவாக காமிச்சிடலாம். அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன். அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்ஜின் ரூம் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜினோட நாய்ஸும் காமிக்கிறேன். பேக் சைட் சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. அப்படியே சைடு லுக்கு பாருங்க. வண்டி சும்மா ஜம்மு நிற்கி. ஒரு குட்டி வண்டியா இருந்தாலும் அப்படியே ஜம்மு நிக்கி. வண்டி இன்ஜின் தான் ஹைலைட். ஒரு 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 வண்டிக்கும் இன்ஜின் தாங்க அதோட உயிர்னே சொல்லலாம். வண்டி இன்ஜின் ரூமை பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு.
இன்ஜினு அப்புறம் எல்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக இருக்குது.
எந்த அடிபாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது.
எது எதுவுமே கிடையாது.
இன்ஜின் தாங்க பிடிச்சிருக்கு இந்த வண்டியில. இன்ஜினோட நாய்ஸை பாருங்க.
சரிங்களா?
உங்களுக்கு ரேஸ் பண்ணியும் காமிச்சிட்டாங்க வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டிக்கு என்ன பட்ஜெட்னா சொல்ல போறோம்?
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம்.
ஒன்றரை லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குது. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட்டாக பண்ணி விடுவோம் கண்டிப்பா.
கண்டிப்பாக பண்ணி தரேன்.
நேரில்
கம்மியாக தான் ரேட்டு சொல்லணும்னு விருப்பப்படுறோம். சிங்கிள் ஓனர் உங்களுக்கான தேடி பிடிச்சி கொண்டாந்துருக்கோம். சிங்கிள் ஓனர் வச்சிருக்க ரேட்டு. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி குவாலிட்டியாக இருக்கான்னு பாருங்கள். வந்து ரேட்டை பேசிக்கலாம்.
சொன்ன மாதிரி நேரில் வந்து பாருங்க. குவாலிட்டியா இல்லைன்னா கண்டிப்பா எனக்கே நீங்க செப்பரேட்டா சேனலுக்கே கால் பண்ண, என்னங்க நீங்க சொன்னீங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி அவ்வளோ இப்போ ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. வண்டியில நம்ம பாடியில எங்க கை வச்சாலும் சரி ஒரு சின்ன வைப்ரேஷன் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்னஸா இருக்கு. ஆல்டோ சிங்கிள் ஓனர்ல கண்டிப்பா நம்ம வீட்டுல ஒரு குட்டியா ஒரு கன்வீனியன்ட்டா ஒரு கார் தேவைப்படுதுன்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா தாராளமா ரேட்டை கம்மி பண்ணி வந்து பேசி வந்து எடுத்துக்கோங்க.